ஹாய் மக்களே, என்னைக்கா இருந்தாலும் பூனைக்குட்டி வெளியே வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரஜினி சுயரூபம் வெளியே வருது. கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று. எப்போ வரும், எப்படி வரும் அப்படிங்கிறது அவருக்கே தெரியாமல் வந்துருச்சு ஒரு வழியாக. அதாவது மெரினா பீச்சில் வந்து விஜயகாந்த் கேப்டன் இறந்தப்போ ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த நேரம் அவங்களோட ஒவ்வொருத்தரோட ஈகோவையும் தட்டி எழுப்பிருச்சு அந்த மீட்டிங். அண்ணா வராததுனால யாருமே அங்கே கலந்துக்கவே முடியலை. கூட்டம் ஈ அடிச்சாங்க அப்படி மாதிரி ஈ அடிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருந்தாங்க. அது அந்த ஈகோயிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த சீனியாரிட்டி ஹீரோக்கள் ஹீரோயின்கள் எல்லாத்தையுமே ஒரு இதை தூண்டி விட்டுருச்சு. அதில் ரஜினி பொண்ணுக்குட்டி வெளியே ஒரு வழியாக வந்துருச்சு. நண்பர்களே, நீங்கள் உண்மையிலேயே ஒரு சுறுசுறுப்பான இளைஞனாக இருந்தா, இல்லை ஒரு ரஜினியின் உண்மையான ரசிகர்களாக இருந்தா ஒரு விஷயத்த யோசித்து பாருங்க. அதாவது கட்சியும் வேணாம், ஒரு கொடியும் வேணாம், டங்க டக்கர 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 டக்கரன்னு அவர் ஒரு பாட்டுக்கு ஆடினார். ஆனால் நீ வேண்டான்னு சொன்ன ஒரு பொருளை எத்தனை தடவை அந்த என்னமோ அந்த கோயில் வாசல்ல செருப்பை போட்டுட்டு திரும்பி திரும்பி பார்க்குற மாதிரி வேண்டான்னு ஒரு பொருளை நீ சொல்லிட்டேன்னா அது வேணாம். அப்புறம் எதுக்கா என்ன இதுக்காக எந்நேரம் பார்த்தாலும் எல்லா படத்துலையும் கட்சியை பற்றியே ஒரு பஞ்ச் டைலாக் வைக்கிறது. ஜெயலலிதாமா அந்த ஒரு அவங்க இந்த கல்யாண நகை நிறைய போட்டுக்கிட்டு சசிகலா கூட ஒரு பிரச்சனை வந்தது. நான் அந்நேரம் ரைடு வந்தது பார்த்தீங்களா, அந்த நேரம் ஜெயலலிதா அம்மாவை தாக்கி ரொம்ப இதமாக பேசியிருந்தார். ஒரு ஒரு பெண்ணு கையில நாட்டு கிடைச்சி இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆக்ரோஷமா பேசுனதுல அந்த தடவை திமுக தான் ஜெயிச்சது. ஏன்னா ரஜினியின் ஒரு வார்த்தை சொன்ன தாக்கம் அப்படி மக்கள் எல்லாம் தலைவர் பேசிட்டார்டா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு தான் போட்டு போட்டாங்க. உண்மையிலேயே ரஜினி திமுகவோட சொம்பு தான். ஏன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆரால தாக்கப்பட்ட ரஜினி அடைக்கலமானது திமுக கிட்ட தான். அப்போ அது எப்படிப்பட்ட அடைக்கலம் அப்படின்னா, ஒரு படம் இருக்கும் கூலி அப்படின்னு. இப்போ உள்ள கூலியை சொல்லலைங்க, சரத்குமார் நடித்த கூலி. அந்த கூலி படத்துல எப்படி பொன்னம்பலம் பார்த்தீங்கன்னா கையை கட்டிக்கிட்டு போயிட்டு ஐயா நான் தான் மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்க மக்களுக்காக பேசிக்கிட்டு இருப்பார். உள்ள போய் ராதாரவி கிட்ட வெளியே வந்து மக்களே நம்மளோட கோரிக்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிம்பாரு. அப்புறம் மறுபடியும் உள்ள போயிட்டு ஐயா அங்கே கிடக்குறாங்க மட மடப்பசங்க அப்படின்னு உள்ள போய் ட்ரிங்க் பண்ணிட்டு வருவார். வெளியே வந்து மக்களே உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. இந்த கபாலி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கபாலி தான் இந்த கபாலி. கடைசியில நான் நான் எப்பவுமே ரஜினியை அந்த கூலி படத்துல உள்ள கபாலி மாதிரி தான் எனக்கு தோணும். கடைசி காலத்துல கூலின்னு ஒரு படமே நடிச்சிட்டார். உண்மையிலேயே அவர் இப்படிதான் மக்களை தன்னை சுத்தி கவரை வச்சுக்கிட்டு ஓட்டு எண்ணிக்கையை அதிகமாக வச்சுக்கிட்டு தி திமுகவுக்கு கடைசி நேரத்துல ஒரு பேச்சு கொடுக்கறது தான் அவரோட வேலையே. கடைசி நேரத்துல ஒரு பெண்ணு பொண்ணுன்னா அப்படி இருக்கணும், பொண்ணுன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படத்துலையும் ஜெயலலிதா அம்மாவை மறைமுகமா தாக்குனவர் கடைசியில ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் நாட்டில் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கட்சியை வந்து பண்றதுக்கு வந்தார். ஆனால் அவருக்கு எழுபது வயசாச்சு. அவரோட ரசிகர்கள்ங்கிற அந்த அதிகாரிகளுக்கும் எழுபது வயசாயிடுச்சு. இத்தனை வருஷமா நாங்கள் கட்சிக்காக உங்கள் மன்றத்துக்காக உழைச்சிருக்கோம், எங்களுக்கு பதவி கொடுன்னு அடிதடி ஆகிப்போச்சு. சரியா? அதனால அந்த கட்சி அவரோட சிஸ்டம் ஃபெயில ஃபெயிலியராக ஆகி போச்சு. அவரால் கட்சியை ஆரம்பிக்கவே முடியல. இவர் இவருக்கு தைரியம் வர்றதுக்கு ஜெயலலிதா அம்மா மரணிக்க வேண்டி இருந்திருக்கு. கடைசியில் நான் தாண்டா தமிழன் அப்படின்னு கம் கமல் தான் இப்போ உள்ள வந்து நிற்கிறாரு. ஆனால் இப்போவும் எலெக்ஷன் டயத்தில் விஜயை தாக்கி புது கட்சி அப்படின்னு சொல்றாரு. ஒரு புது கட்சி எந்திரிச்சு வருது அப்படின்னா ஏன் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு ரஜினி சார்? நீங்க ஒரு உண்மையிலே ஆன்மீகவாதினா தமிழக மக்களுக்காக அவங்க படுற கஷ்டத்துக்காக அவங்களுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கணும். எந்த பற்றுதலுமே இல்லாத உங்களுக்கு பணப்பற்றுதல் இன்னும் போகலையே. எந்த ஒரு மீட்டிங்ல போனாலும் பணமே வேஸ்ட்டு, பணமே வேஸ்ட்டு, பணமே வேஸ்ட்டுன்னு பேசுற நீங்க சம்பாதிச்சு உங்க குடும்பத்துக்காக தான் இன்னும் சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க. எங் எங்க அண்ணனை மாதிரி நாட்டுக்காக கொடுத்துட்டீங்களா? இல்ல உங்க கட்சிக்கு இத்தனை வருஷமா மன்றமா இருந்தாங்களே அவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஒதுக்கிட்டீங்களா? எதுவுமே கிடையாது. அதனால நீங்க செஞ்சிருந்திருக்கலாம், அது கூட நீங்க செய்யல. நீங்க எங்க அண்ணாவை பத்தி விமர்சனம் பண்ண வந்துட்டீங்க. எங்க அண்ணா ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி அப்படின்னாலும் அது எங்களோட வாய்ஸபிள் தான். இதனால இன்னொரு முறை எலெக்ஷன் டயத்துல திமுகவுக்கு ஆதரவா பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா யோசிச்சு பேசுங்க. ஹாய் தளபதி விஜய் அண்ணா, நீங்க ரோட் ஷோ பண்ணும்போது ஒரு எட் ஒரு தூரத்தை கடக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகிறதுக்கு காரணம் என்ன? இது வந்து ரொம்ப பெருமையான விஷயம். உங்களோட கூட்டத்தை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. புஸ்ஸி ஆனந்த் கூட சொல் அவரை கூட சொல்லுவார், அப்படிதான் இருக்கணும், அப் இந்த கூட்டத்தை பா காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இது எங்களுக்கு செய்கிற துரோகம். எப்படி அப்படின்னா, ஒரு முறை ஜெயலலிதா அம்மா சிவகாசிக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு, அவங்களோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலாக நான் உள்ளே போனோம். உள்ளே எங்களால் போகவே முடியல. வெளியே நாங்கள் அந்த கிரவுண்டை, சிவகாசி கிரவுண்டை சுற்றி சுற்றி வர்றோம். என்னன்னு பார்த்தா எல்லா வண்டிகளுமே தேனி மாவட்டம் அப்படி மெட்ராஸ் சைட்லேருந்து கூட வாகனங்கள் வந்து நிற்கிது. அப்போது நீங்கள் கூட்டத்தை கணக்கு காட்டுறதா இருந்தால் உங்கள் உள்ளூர்லையே போட்டிருந்துக்கலாம். எங்கள் மக்களுக்கு எங்களோட குறைகளை கேட்கறதுக்கு நீங்கள் எங்ககிட்ட தான் பேச வரணும். ஆனால் நாங்கள் அந்த இடத்துல இல்லை. நீங்கள் ஒரு கூட்டத்தில் நின்று பேசிட்டு போயிடுறீங்க. இப்போது நீங்கள் திருச்சியில் பேசிட்டு பெரம்பலூருக்கு போகும்போது, அரியலூருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னாடியே ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் அந்த ஊரில் போய் பேசும்போது அங்கே என் அங்கே வந்து இந்த மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. கூட்டம் நிறைய காண்பிக்கப்படுது. இதையெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க தான் ஏற்கனவே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கூட்டத்தை காமிக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் எங்களை நீங்கள் எப்போ பார்ப்பீங்க? எங்களுக்காக பேசுகிற நீங்கள் எங்களை தான் பார்க்கணும். நாங்கள் தான் முன்னாடியில் நிற்கணும். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஏற்கனவே காத்து கிடக்கிறவங்க எல்லாருமே வெளியூர்கள்ல இருந்து வந்தவங்க. மாநாடு நடக்கும்போது இந்த தத்துவம் வந்து ஓகே. ஆனால் உள்ளூர்ல பார்க்க வர்றது எங்களை தான் நீங்கள் பார்க்க வரணும்.
அப்போ எங்ககிட்ட பேசுறதுக்கு, எங்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கணும். ஆனா உங்களோட தொண்டர்கள் ஏற்கனவே வந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய பேர் இருக்கும்போது எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. இதை தவிர்த்தாலே நீங்க அந்த இடத்துல மூவ் ஆன் போகிறதுக்கு பல மணி நேரங்கள் மிச்சப்படுத்தப்படலாம். கண்டிஷனாக அந்தந்த பகுதியில் உள்ள இளைஞர்களை அந்தந்த பகுதியில் உள்ளவங்க தான் பார்த்து வச்சுக்கணும். எங்க எங்க இளைஞர்கள் எதுக்குமே அடங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து அடக்கி காமிக்கிறதுல தான் உங்களோட ஆளுமையே ஃபர்ஸ்ட் காம் காமிக்கப்படுது. எங்களால் அடக்கவே முடியல அப்படின்னு இந்த விஷயத்துல நீங்க சொல்ல முடியாது. கூட்டத்தை கணக்கு காமிக்கணுமா? இல்லை. எங்களுக்கும் எங்க எங்களை பத்தி பேசுறனும், எங்க பகுதியில் உள்ள பிரச்சனையை பத்தி பேசணும்னா நீங்க எங்க கிட்ட தான் பேசணும் இல்லையா? இது ஒண்ணு ஓகே. அப்புறம் எப்பவுமேவும் எனக்கு என்ன பேசுனீங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்றதுக்கு நிறைய சேனல்கள் இருக்கு. ஆனா நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா what next அப்படின்னு தான் யோசிப்பேன். நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணு தான். உங்க உங்களோட கட்சி ஐடி கார்டு ஒன்று வீட்டில் வாங்கி வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். நான் மட்டும்தான் அதில் இருக்கிறேன். ஆனால் உங்களை பற்றின சிந்தனை எப்போவுமே எனக்கு இருக்கும். நீங்கள் அரசியல் வரணும் அப்படிங்கிறது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன ஆருடம் அது எங்கள் அம்மா கிட்ட. இப்போ நீங்கள் வந்ததில் உங்களை மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். What next அப்படிங்கிறது தான் என்னோட இதாக இருக்கும். இப்போது நீங்கள் அந்த மெசேஜை கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியாது. ஒரு இடத்துல நான் வந்து சும்மா ஒரு கமெண்ட் செஷனாக போட்டிருந்தேன். ஒரு வேளை தமிழகத்தில் முதல்வருக்கு ஏதாவது மரண படுக்கையில் போய் உட்கார வச்சு தன்னோட மகனை துணை முதல்வரை அவசரமாக முதல்வர் ஆக்கினால் என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? இதுதான் என்னுடைய ரொம்ப நாள் கேள்வி. ஏன்னா சுற்றி நடக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்குது. அவரை வேணும்னே மரணப்படுக்கை அப்படிங்கிற மாதிரி அவசர சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி படுக்க வச்சு கூட இந்த நாடகம் அரங்கேறலாம். அப்போ என்ன நடக்கும்? நேபாளத்துல மாதிரி புரட்சி வெடிக்குமா? இல்லை தேர்தலை மட்டுமே வெயிட் பண்ணி நாங்கள் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறது என்னோட சிந்தனையா இருக்கு. இந்த இளைஞர்கள்லாம் அப்போ என்ன செய்வாங்க? இப்போவே நம் நீங்க வந்து முதல்வர் அவர்களே, சிஎம் அவர்களே அப்படின்னு நீங்க கேட்குற கேள்வி எல்லாமேவும் சீமான் கிட்ட கேட்கறதுக்கும் அவர்கிட்ட கேட்கறதும் ஒண்ணுதான். ஏன்னா அப்படிதான் போய்கிட்டு இருக்குது. அவங்கக்கிட்ட பதிலே கிடையாது, பதிலே சொல்ல போறதும் கிடையாது. நான் நம்ம மக்களை வந்து அந்த கேள்வியை கேட்கறதுக்கு நீங்க தூண்டி விடுறீங்க, கரெக்ட் தான். சிந்தனை பண்ண சிந்தனையை தூண்டி விடுறீங்க. அவங்க கிட்ட கேள்வி கேட்கறது சுத்த வேஸ்ட்டு. ஏன்னா எதிர்கட்சியா இருந்து அதிமுக கேட்க வேண்டிய எந்த கேள்வியுமே அவங்க வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க. அதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, சரியா? அப்போ அந்த சூழ்நிலை வந்தா தமிழகம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வி. அடுத்து கச்சத்தீவுக்கு நீங்க கேள்வி கேட்டதுனால இலங்கை அதிபரே வந்துட்டாரா அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா என்னோட சிந்தனை என்னன்னா, உங்களை கச்சத்தீவுக்கு இலங்கை அதிபரே வந்துட்டாங்க அப்படின்னா, நீங்க வந்து சிஎம்மா உட்காந்தீங்கன்னா நீங்க இதை விட அதிகமாக பிரச்சனை பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு இலங்கை அரசாங்கத்திடம் இருந்தும் வரலாம். ஏன்னா இலங்கையில் உள்ள தமிழக மக்கள் எங்க அண்ணாவை ரொம்ப விரும்புறாங்க, அவர் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால இலங்கை அரசிடம் இருந்தும் எதிர்ப்பு வரலாம். அப்புறம்.